கோவையில் காரை நிறுத்தாமல் சென்றதாக கூறி இளைஞர்கள் சிலரை போலீசார் விரட்டி பிடித்து தாக்கிய சம்பவம் தொடர்பான பரபரப்பு வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் கோவை மாநகர காவல்துறை தரப்பில் இருந்து புதிதாக இரண்டு வீடியோ காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளது.
நீங்க எங்கடா வாங்கிட்டீங்களான்ட்டு நான் எடுத்துட்டு வந்தேன். பாவமாக இருக்குது பசங்களை பார்த்தாலே.
இந்நிலையில் காவல்துறை வெளியிட்ட புதிய வீடியோவில் பேசும் இளைஞர் கோட்டைமேடு வழியாக காரில் வந்தபோது போலீசார் சோதனை செய்ததாகவும் காவலர் ஒருவர் வாகனத்தில் ஏறியவுடன் பதட்டத்தில் வண்டியை எடுக்க அவரின் பெல்ட் வாகனத்தில் மாட்டிக்கொண்டதாக தெரிவிக்கிறார். தனக்கும் காவல்துறைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் சமரசமாகிவிட்டோம் என அந்த இளைஞர் கூறுகிறார்.
காவல்துறைக்கு வணக்கம். என் பேர் அபுத்தாயிருங்க. இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதிரி உக்கடை வழியாக நான் வந்துட்டு இருந்தேங்க. கோட்டமேட்டில் வச்சு டிடி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. வண்டி நிறுத்தினாங்க. வண்டியை நிறுத்த நிறுத்த சொன்னாங்க. நிறுத்தினேன். வண்டியெல்லாம் செக் பண்ணாங்க. செக் பண்ணோடனே ஏட்டை என் வண்டிக்குள்ளே வந்தாருங்க. நான் பதட்டத்தில் வண்டியை லைட்டாக மூவ் பண்ணிட்டேன். அவருடைய பெல்ட் என் வண்டியில் மாட்டிருச்சுங்க. வண்டியை நிறுத்திட்டேன். நிறுத்தினதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து மேலேருந்து யாரோ வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. எனக்கும் காவல்துறைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே காம்ப்ரமைசன் ஆயாச்சு. யாரோ வந்து தேர்ட் பர்சன் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க.
காவல்துறை வெளியிட்டுள்ள மற்றொரு வீடியோவில் காரில் வந்தவர்களை நிறுத்தி போதையில் இருக்கிறீர்களா என சோதனை செய்ததாகவும் அப்பொழுது இளைஞர்கள் தன்னை இழுத்து வாகனத்தில் போட்டுவிட்டு செல்ல முயன்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் அடுத்த நாள் அபராதம் கட்டி வாகனத்தை மீட்டுச் சென்றதாக அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இரவு உக்கடத்தில் வின்சென்ட் ரோடு இக்பால் திடல் ஜங்ஷனில் வாகன தணிக்கையில் நான் மற்றும் உதவி ஆய்வாளர் சக ஊழியர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருக்கும் போது அந்த வழியாக வந்த B M W car T N zero one A U நாற்பத்தி மூணு இருபது அப்படின்ற பிஎம்டபிள்யூ காரை நிப்பாட்டி நாங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்கலான்னு சொல்லி பிரீத் அனலைசிஸ் மிஷினில் நான் செக் பண்ணேன். நிப்பாட்டி வண்டியை நிப்பாட்டி ஊத சொன்னேன். அவர் ஊத மறுத்தார். மறுபடியும் நீங்கள் ஊதுங்கன்னு சொல்லி நான் பிரீத் அனலைசர் மிஷினில் கையை உள்ளே இழுக்கும்போது உள்ளே காட்டும்போது டக்குன்னு என்னுடைய கையை இழுத்து வண்டிக்குள்ளே என்னை போட்டு வண்டியை மூவ் பண்ண முயற்சி பண்ணார். நான் அதிர்ச்சியில் கத்துன கத்தும்போது என்னுடைய சக ஊழியர்கள் வந்து அந்த வண்டியை காரை நிப்பாட்டி என்னை டோரை ஓப்பன் பண்ணி என்னை மீட்டாங்க. அதுக்கப்புறம் அவரை விசாரி நிலையம் கொண்டு வந்து விசாரிக்கும் போது அவர் பேர் அபுதாகிர் சன் ஆஃப் சாந்த முகமது அல்அமீன் காலனிலேருந்து வந்திருக்காங்க. மொத்தம் மூணு பேர் வந்தாங்க. அவர் ஊத சொல்லும்போது பிரீத் அனலைசர் மிஷினில் ஃபுல் ட்ரிங்க் காமிச்சது. வண்டியில் அந்த மிஷினில் ஃபுல் ட்ரிங்க்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.